அம்மா வந்து சரியாக கஷ்டப்பட்டு தான் இப்போ வந்திருக்கிறார் ட்ரீட்மெண்டால் ஒழிஞ்சி. இப்போ அம்மா செலவுக்கு மட்டுமே நிறைய சாமானை விற்று, ஆட்டோ விற்று, ஆடு இல்லான்னு அதெல்லாம் விற்று தான் இப்போ அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் செலவுகளுக்கு காசு எடுத்தது.
நான் தேத்தனி கடை வேலை செய்கிறேன். தேத்தனி கடையை இப்படி கடையில் தான் வேலை செய்து கொண்டிருக்கேன். நிரந்தரமான ஒரு வேலைக்கு போக இல்லாத சூழ்நிலையாக இருக்கிறேன். ஏனெண்டா இப்போ நிரந்தரமாக வேலைக்கு போனால் வந்து இப்போ வா விட்டுட்டு ஆஸ்பத்திரி அங்கே இங்கிட்டு போக வைக்கல, கடைக்கு பிரச்சனை வர மாட்டபடியாக இப்போ டெம்பரரியாக யாராவது கால் பண்ணி கூப்பிட்டா போய் வேலை செய்வேன்.
நான் சரியான வேதனைப்பட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் சாகிற இதெல்லாம் இருந்து இப்போ பிழைச்சி வந்திருக்கிறேன்.
அம்மாண்ட சகோதரம் எல்லாம் வேறு இடத்த இருக்கணும், ஒரு உதவி இல்லை. மற்றது அம்மாண்ட அம்மாக்களே ஒருத்தர் வந்து பார்க்குறதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
எத்தனையோ குடும்பங்களையும் அவர்கள் தம் வாழ்வியலையும் கண்டு வந்திருக்கிறது நம் En iname en saname நிகழ்ச்சி. ஒவ்வொருவர் வீடுகளிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள், வலிகள், சோகங்கள், அதிலிருந்து மீள்வதற்கு எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தபடிதான் உள்ளனர். எம்மால் முடிந்த ஆதரவினையும் வழங்கியபடியே வருகின்றோம். பலதரப்பட்ட பிரச்சனைகள், எதிர்காலத்தை நோக்கிய பாரிய அச்சம், என்ன ஆகிவிடுமோ, எப்படி நம் வாழ்க்கையை நகர்த்திச் செல்லப் போகின்றோம், ஏதாவது விடிவு கிடைக்காதா என ஏங்கியபடியே உள்ளனர் எம் மக்கள். இதிலே நோய்வாய்ப்பட்டவர்களது வீடுகளில் மிகவும் வலி சுமந்ததாக காணப்படும். ஒரு குடும்பத்தில் யாருக்கேனும் ஏதேனும் ஒரு நோய் வந்துவிட்டால் அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்குமே நிம்மதி இழந்துவிடும். நித்தம் குணமாகிவிடாதா, பழையபடி நிம்மதியான வாழ்க்கை அமையாதா என ஏங்கியபடியே வாழ்க்கை நகரும். வருத்தத்தின் தன்மைக்கேற்ப மன அழுத்தங்களும் ஏறி இறங்கும். நித்தம் கவலையிலேயே நாட்கள் நகரும். அதிலும் அந்த வருத்தமானது சற்று பாரதூரமானதாக இருந்தால், அதிக செலவு வைக்கக்கூடியதாக இருந்துவிட்டால், ஆம், அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை தான் சந்திக்கிறது நம் En iname en saname குழு. இவர் பெயர் தமயந்தி, சங்கானையில் வாழ்ந்து வருகிறார். ஆறு மாதங்களாக புற்றுநோய் தாக்கத்திற்குள்ளாகியுள்ளார். கணவர் மற்றும் மூன்று பிள்ளைகள். நித்தம் மருத்துவமனையும் வீடுமாக களைத்துப் போயுள்ளனர். முடிந்த அளவு வீட்டிலுள்ள அனைத்தையும் விற்று மருத்துவத்தை பார்த்து வந்துள்ளனர். இனிமேல் வீட்டில் விற்பதற்கு எதுவும் இல்லை.
பேர் வந்து விஜயகுமார். நாங்கள் இருக்கிறது சங்கானை வந்து வல்ல ரோட்டில் ரெண்டாவது ஒழுங்கையில் மூன்றாவது வீடு இருக்கிறோம். வந்து இப்போ வா வந்து எங்களோட மிஸ்ஸஸ் தான். இவ வந்து இப்போ ஒரு ஒரு எட்டு மாதமாக கேன்சரால் பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டு இருக்குது. எனக்கு மூன்று பிள்ளைகள் மூணு பிள்ளைகள் இருக்கிற இப்போ கொஞ்சம் எனக்கு தொழில் பிரச்சனையால் எனக்கு பிள்ளைகளை சரியாக படிக்க வச்சு கொள்ள இல்லாமல் இருக்குது. படிப்பு செலவுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னாடா பாவா தனியாக வீட்டை விட்டுட்டு எனக்கு தொழில் செய்ய போக இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து இவர் மூத்தவர் வந்து டெக்கில் படிக்கிறார், மற்ற பிள்ளைகள் ரெண்டும் பக்கத்தில் ஸ்கூலில் படிக்குது. எனக்கு இப்போ கொஞ்சம் தொழில் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னாடா பாவா தனியாக வீட்டில் விட்டுட்டு போகிறதால ட்ரீட்மெண்ட் பிரச்சனையால் அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது எனக்கு. நான் தேத்தனி கடை வேலை செய்கிறேன். தேத்தனி கடையை இப்படி கடையில் தான் வேலை செய்து கொண்டிருக்கேன். நிரந்தரமான ஒரு வேலைக்கு போக இல்லாத சூழ்நிலையாக இருக்கிறேன். ஏன்னாடா இப்போ நிரந்தரமாக வேலைக்கு போனால் வந்து இப்போ வா விட்டுட்டு ஆஸ்பத்திரி அங்கே இங்கிட்டு போக வைக்கல கடைக்கு பிரச்சனை வரும்ன்றபடியாக இப்போ டெம்பரரியாக யாராவது கால் பண்ணி கூப்பிட்டா போய் வேலை செய்வேன். அதுவும் பயந்து பயந்து தான் செய்யணும். ஏன்னாடா வா வீட்டை ஒருத்தர் இல்லை தானே வாவோட. இப்போ அதனால கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது தொழிலுக்கு. அவள் வந்து இப்போ ஒரு போன வருஷம் வந்து இப்போ ஒரு பன்னெண்டாம் மாதம் போன வருஷம் பன்னெண்டாம் மாதம் அப்படி வயிற்று கூத்துன்னு சொல்லி கொண்டு போயிட்டு சங்கான ஆஸ்பத்திரியில் காட்ட அவை சொல்லிச்சுன்னா வயிற்றுல ஒரு கட்டி இருக்கிற மாதிரி இருக்குது, பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக சொல்லி. அப்போ அங்கே கொண்டு போய் பார்த்த இடத்துல சொல்லிச்சுன்னா வயிற்றுல கட்டி இருக்குது, நீங்கள் இப்போ எப்போ கொண்டு வரீங்க, கட்டி வளர்ந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் உடனே தெல்லிப்பளைக்கு மாற்றி தெல்லிப்பளையிலேருந்து ட்ரீட்மெண்ட் செய்தது. ட்ரீட்மெண்ட் செய்து முதல் வந்து ஆறு மருந்து இப்போ மொத்தமாக ஏற்றி இருக்குது ட்ரீட்மெண்ட்டில். ஆறு மருந்து ஏற்றியும் அந்த கட்டி சுருங்கினா தான் ஆப்ரேஷன் பண்ணலாம்னு சொல்லி இப்போ பத்தாம் தேதி பத்தாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி டேட் போட்டு தந்திருக்கிறோம். அதை கொண்டு போய் சிடி ஸ்கேன் பண்ணி பார்த்த கட்டி சுருங்கி இருந்தால் தான் ஆப்ரேஷன் பண்ணலாம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதான் இப்போ கொண்டு போகணும். கடந்த அஞ்சு மாதமாக சரியாக கஷ்டப்பட்டவா படுக்கையிலேருந்து.
சொந்தமான வீடில்லை, தண்ணீர் வசதி இல்லை, ஒழுங்கான மலசலகூட வசதி இல்லை. வாடகை வீட்டில் வாழ்ந்து வருகின்றனர். இரண்டு பிள்ளைகளும் படிக்கின்றனர். மூத்த மகனோ கஷ்டத்தில் கல்வியை இடைநிறுத்தி தற்பொழுது தொழிற்பயிற்சி நெறியொன்றை படித்து வருகிறார். கணவரோ நடமாடும் அப்பக்கடை நடத்தி வந்தவர். மனைவியை பார்ப்பதற்காகவே வேலையை விட்டு அவ்வப்போது உணவுக் கடைகளுக்கு சென்று உழைத்து வருகிறார். எப்பொழுது வேண்டுமானாலும் மனைவியின் உடல்நிலை மோசமடையலாம். கூப்பிட்ட குரலுக்கு நின்றாக வேண்டும் என்பதற்காகவே பெரிதாக தொடர்ந்து வேலைகளுக்கு செல்ல முடியாமல் உள்ளது.
பிள்ளைகள் வந்து மூன்று பிள்ளைகள் எனக்கு. இவர் வந்து மூத்தவர். மூத்தவர் வந்து இப்போ ஓயில் எழுதிட்டு மேல் படிப்பு படிக்கல, இரண்டா கொஞ்சம் ரிசல்ட் காணாண்டபடியாக வீட்டில் இருந்தவர். அப்போ எங்களை இதில் பார்த்துட்டு தெரிஞ்ச ஒரு ஆட்கள் வந்து அவரை கொண்டு போய் டெக்கில் சேர்த்துருக்கணும் வயரிங் கோர்ஸ் படிக்கிறதுக்கு. அப்போ ரெண்டு மாதமாக அதுக்கு போய் கொண்டு நிற்கிறார். மற்ற ரெண்டு பேரும் ஒரு ஆள் எட்டாம் ஆண்டு படிக்கிறார், மற்றவர் வந்து இப்போ ஆறாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறார். வீட்டு செலவுகளுக்கு இப்படித்தான். இப்படி கிழமையில எப்படியும் கிழமையில ரெண்டு நாளைக்கு வரும். அந்த காசை வச்சு தான் சமாளித்து கொண்டு போவோம். ஏன்னா இப்போ சரியான இப்போ கொஞ்சம் வீடு செலவு சரியான கஷ்டம்தான். அது எல்லாருக்கும் இப்போ அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். சில பேர் உதவியும் செய்திருக்கணும், மறக்க முடியாது. தெரிஞ்ச நண்பர்மாரும் செய்திருக்கணும் உதவி. இப்போ கடைக்கு நிரந்தரமாக எனக்கு வெளியில் போக இல்லாமல் இருக்கு என்னென்னு கேட்டால் வேறு ஒருத்தரும் உதவி இல்லாதபடியா, உதவி இருந்தால் போயிட்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தரும் இல்லாதனால நான் வந்து சொந்த இடம் கண்டி, அங்கேருந்து இப்போ இங்கே வந்திருக்கிறேன். அங்கே சகோதரங்களும் அங்கே தான் இருக்கணும். அவைக்கும் வருத்தங்கள். தங்கச்சி இருக்கிறா, தங்கச்சிக்கும் கேன்சர். மருந்துகள் தெல்லிப்பளையில் ட்ரீட்மெண்ட் நடக்கிறபடியாக கொஞ்சம் மருந்து அங்கே தருவினம். சில அங்கே இல்லாத மருந்து நாங்கள் வெளியில தான் வாங்கணும். வெளியில் சில நேரங்களில் சங்கானையில் வெஸ்டர்ன் ஃபார்மசியில் வாங்குறது. சில நேரம் அங்கே கடனாக தருவினம். நான் வேலைக்கு போய் வந்து கொடுக்குறேன் நான் மருந்து காசு. அவை தான் சில நேரம் உதவி செய்கிறவ, மாப்பட்டியில் அது இல்லாட்டி தருவினம். எங்களுக்கு இப்போ படிக்கிறதுக்கு மற்றது வாக்கு ட்ரீட்மெண்ட் செலவுக்கு அப்படி கொஞ்சம் இருந்தாலே பெரிய உதவியாக இருக்கும் சார் எங்களுக்கு. இரண்டா இப்போ எனக்கு அதுதான் வாண்ட இந்த பிள்ளைகளுக்கும் வாக்கும் எதுவும் உதவி செய்ய முடிஞ்சால் பெரிய உதவியாக இருக்கும் எனக்கு. இரண்டா நான் இப்போ எனக்கு வந்து தெரிஞ்ச அறிஞ்சாக்கள் உதவிகள் செய்தவ, வேக்கி சின்ன சின்ன உதவிகள் செய்தவ படிப்புக்கு அப்படி இப்படி வந்து நாங்கள் நெடுக போயிட்டு செய்கிற கேட்டு கொண்டு நிற்கிறாது. ஆனால் கட்டாயம் எங்களுக்கு இப்போ சொந்த பந்தத்தையும் விட எங்களுக்கு வெளியாக்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாக்கு இந்த மாப்பட்டியல் அது இதை செய்தவ. நானும் வேலைகளுக்கு போகிறேன். நான் இப்போ வேலைகள் இல்லை, வந்தால் போவேன் வேலைகளுக்கு. இவே இவைக்கு இவேண்ட செலவுகளுக்கு தான் எனக்கு இப்போ பிரச்சனையாக இருக்குது. பிள்ளைகள்ட படிப்பு செலவும் வேலை ட்ரீட்மெண்ட் செலவும்.
செலவு அதிகமாக வைக்கும் வருத்தம். மருந்துக்கு ஊசிக்கு என்றாலே நாற்பது ஐம்பது ஆயிரங்கள் செலவாகிவிடும். ஒரு ஊசி ஐம்பதாயிரம் ரூபா. அதற்கு ஆட்டோவினை அடகு வைத்தே வழங்கியுள்ளார். இன்னும் அந்த ஆட்டோவினை மீட்டதாக இல்லை. வீட்டிலே இனி விற்பதற்கு எதுவும் இல்லை. இந்த மாதம் கூட சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும் என்கிறார்கள். எந்த வருத்தம் வந்துவிட்டால் மனதளவிலும் உடலளவிலும் ஒரு நோயாளி எத்தனை வலிகளை அனுபவிக்க வேண்டும். இந்த நோய் வந்துவிட்டால் எவ்வளவு மருந்துகள் உட்கொள்ள வேண்டும். அதற்கு ஒத்துப்போக உடல் எவ்வளவு சத்தான உணவுகளை பழங்களை என உட்கொள்ள வேண்டும். அதற்கெல்லாம் இப்பொழுதுள்ள பொருளாதார விலை உயர்வில் எவ்வளவு செலவாகும் என்பதை சொல்லித் தெரிய வேண்டியதில்லை.
இந்த பேர் தமயந்தி. எனக்கு வந்து கேன்சர். பெரிய ஆஸ்பத்திரியில் இப்போ பார்த்ததை பார்த்துட்டு சொல்லிச்சுன்னா கேன்சருண்டு. இப்போ தெல்லிப்பள்ளியில் விட்டுருக்குது. ஆறு மருந்து ஏற்றியாச்சு. இனி மற்ற மருந்து ஏற்றணும்னு சொன்னவன். எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. பிள்ளைகளை படிப்பிக்க கொள்ளவெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்குது. அதனால் இது உதவி செய்ய செய்யுங்க எங்களுக்கு. அவருக்கு வேலைகளும் பெருசாக ஒன்றும் இல்லை. எனக்கு இது மருந்துகளுக்கு மாக்கோணிகள் இதுகளெல்லாம் யாரும் வாங்கி தருவினா அவை இப்போ பெருசாக நடுகாலம் எல்லாரையும் கேட்குறதுக்கு எங்களால் முடியாமல் கிடக்குது. ஏன்னா ட்ரீட்மெண்ட் செய்யக்கல என்னால் தாங்க இல்லாமல் இருக்குது. அவ்வளோ வேதனையாக கிடக்கு உடம்பெல்லாம். ஏன்னு சொன்னால் சரியான கஷ்டமாக இருக்குது. அந்த மருந்து ஏறைக்கெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்குது. கால் கையெல்லாம் சரியான உள்ளாட்டுறது சரியான கஷ்டமாக இருக்குது. எனக்கு தாங்கவே இல்லாமல் கிடக்கு இந்த மருந்து ஏற்றுறபடியே. நான் சரியான வேதனைப்பட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் சாகிற இதெல்லாம் இருந்து இப்போ பிழைச்சி வந்திருக்கிறேன். அதால் என்னால் முடியாமல் இருக்குது. இந்த மருந்துகள் குடிக்கிறதுக்கெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்குது. மருந்துகள் குடித்தா சரியாக கை கால் எல்லாம் உள்ளாட்டுது. அதுகளுக்கு சரியான இது சாப்பாடு வாங்கி கொடு சாப்பிட்றது கூட காசுகள் எங்கள்கிட்ட வசதி இல்லாமல் கிடக்குது. அவ்வளோ கஷ்டத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம் நாங்கள். டொய்லெட்டுக்கு கூடி போகிறது சரியான கஷ்டம். ஏன்னு சொன்னால் டொய்லெட்டு இறுக்கமாக தான் போவோம். அப்படி சரியான கஷ்டமாக இருக்குது எனக்கு மருந்துகள் குடித்தோன்னே. எங்களுக்கு எதுனா என்ன என்னென்றாலும் ஒரு உதவி செய்தீங்கன்னு சொன்னால் நல்லது. எங்களை பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கும் எனக்கு இந்த மருந்து செலவுக்குமே காசு உதவிகள் எனக்கு மாப்போனி எடுக்கிறதோடு வாங்கி தந்தவன், மற்ற பழ வகைகள் வாங்கி தந்தவன், வெளியிடத்தால் வாங்கி தந்தவன். மருந்து மருந்து செலவுக்கு ஃபார்மசியில் போய் கேட்டோன்னே மருந்து தருவினோம். மற்ற பெ தெல்லிப்பழையெல்லாம் கூட மருந்து எனக்கு தாரது. வெளியால் எடுத்து பெருசாக இந்த தேவையான மருந்து எடுத்து குடிப்பேன் நான். மாப்போனிகள் எல்லாம் வெளியிடத்துலேருந்து தான் கொண்டு வந்து தாரவு எனக்கு. மற்றது விதான அந்த ஐயாயிரம் ரூபா மாதம் மாதம் கொடுக்குற ஐயாயிரம் ரூபா உண்டு வருது. அவ்வளோ அவ்வளோ அந்த மற்றது பேருக்கு படிக்கிறதுக்கு உதவி செய்தவை ஒரு ஒரு பகுதியால்.
இவருக்கு படிக்கிறதுக்கு உதவி செய்கிற வேலை இவர்கிட்ட ஃப்ரெண்டுண்ட ஆக்கள்லாம் செய்கிறது.
மற்றொரு உதவியும் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு சொந்த வீடே இல்லை. இது சொந்த சமுத்தி இல்லை.
சமுத்தி இல்லை,
எங்களுக்கு எந்த வித உதவியுமே இல்லை.
எங்களுக்கு சமுத்தி இல்லை,
இந்த கியூஆர் காசு கூட எங்களுக்கு இல்லை.
சிவார் காசும் இல்லை எங்களுக்கு.
கியூஆர் காசும் இல்லை. இந்த ஐயாயிரம் ரூபா ஒன்று தான் இந்த கேன்சர்காரருக்குன்னு அந்த ஐயாயிரம் ரூபா ஒன்று தான் வருது. வேறு ஒரு ஒன்று ஒரு உதவியுமே இல்லை எங்களுக்கு. வீடு இது சொந்த வீடு இல்லை எங்களுக்கு. காணி வளம் ஒன்றுமே இல்லை. இது ரெண்டு மூணு ஆக்கள் தான் இருக்க சொல்லி சொன்ன வீட்டில் நாங்கள் இருக்கிறோம். இப்போ
இப்போ வந்து இப்போ எலும்ப சொன்னால் இனிமே போக வேண்டியதுதான். அது இப்போ இப்போ போன மாதம் எலும்ப சொல்லி
மற்ற கிணறு இல்லை. இந்த வளவுக்கு கிணறே இல்லை. பக்கத்துல தான் தண்ணி எடுக்கிறோம்.
அந்த வீட்டில் இருந்து எடுத்துனாங்க, அது காணி விற்றுட்டாங்க. வித்தாண்டு இல்லை, அந்த வெளிநாட்டுலேருந்து வந்து வீடு கட்டுறாரு. அப்போ இருந்த பழைய வீட்டை இடித்து கிணத்தை மூடி போட்டு இப்போ இப்போ வீடு கட்டி கொண்டு நிற்கணும். குழாய் கிணறு அடிச்சு போட்டு இப்போ இந்த வீட்டில் இருந்து எடுக்கிறோம், பக்கத்து வீட்டில் இருந்து.
தண்ணியும் பிரச்சனை எங்களுக்கு.
எனக்கு இப்போ பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு எனக்கு காசு உதவி செய்வீங்க வேண்டாம். மற்ற இந்த மருந்து வாங்குறதுக்கு ஒரு மருந்து நாங்கள் வலியால் எடுத்து கொடுக்கணும். இந்த கீமோ மருந்து ஒன்று வலியால் எடுத்து கொடுக்கணும். அதுக்கு நாற்பதினாயிரம் ரூபா வேணும். அதுக்கு நான் டாக்டரோட கதைச்சேன். நான் அவ்வளோக்கு என்னட்ட வசதி இல்லை டாக்டருண்டு. அப்போ பாப்போம்னு சொன்னவாங்க.
அது சரி, என்னென்னு கேட்டால் அந்த ஏற்றுற டைமுக்கு வந்து அங்கே ஆஸ்பத்திரியில் இருக்க வேணும் மருந்து. அந்த டைமில் இல்லாட்டி நாங்கள் வெளியில் வாங்கி கொடுக்கவும்.
அதுக்கு டாக்டர் சொன்ன ஒன்றும் பறையலை சார், பாப்போம்.
ஏற்கனவே ஒரு மருந்து நான் வாங்கி கொடுத்தேன் ஆட்டோ அடைய வச்சு. தெளிவலைய ட்ரீட்மெண்ட் செய்து ஒன்று கேட்கல, மூன்றாவது மருந்து ஏற்றக்கல ஆஸ்பத்திரியில் மருந்து இல்லை. அப்போ டாக்டர் கூப்பிட்டு கதைச்சு, அப்படி மருந்து இல்லை, நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொல்ல. அப்போ நான் சொன்னேன், இப்படி எங்களுக்கு வசதி இல்லை டாக்டர், நாங்கள் என்ன செய்யறது கேட்க, ஆஸ்பத்திரியில் மருந்து இல்லை, அந்த டைமில் வந்து கட்டாயம் மருந்து ஏற்ற வேண்டிய கட்டாயம். அப்போ ஒன்றுமே செய்ய இயலாத ஒரு நின்ற ஒரு டேஷ் நம்பர் ஆட்டோ நின்றது. அதை எங்களோட ஃப்ரெண்டுகிட்ட கொண்டு போயிட்டு அடைய வச்சுட்டு அந்த ம அந்த காசை எடுத்து நான் மருந்து ஒழுங்கு செய்து வாங்கி கொடுத்தேன் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு. அந்த ஆட்டோவும் இப்போ அடைவில் தான் இருக்குது, இப்போ ஆறு மாதம் ஆகிட்டுது. அப்படியும் மருந்து வாங்கி கொடுத்தனா. இன்னொரு மருந்து வந்து இப்போ பத்தாம் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் வந்து தான் மருந்து ஒன்று வெளியில் வாங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனால் அந்த மருந்து பேருந்து வா கதைச்சவா கதைச்ச பிறகு சொன்னவே அப்போ வாங்க பார்ப்போம்னு சொல்லி அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு அது அதுண்ட இது தெரியும் எங்களுக்கு. என்னென்னா என்ன சொல்லி என்ன முடிவு சொல்ல இல்லை. சில நேரமாகவே ஃப்ரீயாக ஏற்றக்கூடிய சான்ஸும் இருக்குது, இல்லாட்டி வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது எங்களுக்கு. அந்த ட்ரீட்மெண்ட் முடியும் வரைக்கும் எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது.
வாழ்க்கையில் நம்பிக்கை வைத்து நோயோடு போராடி வருகின்றார்கள். ஒரு குடும்பத்தில், அதுவும் சிறிய பிள்ளைகள் உள்ள குடும்பத்தில், அம்மாவின் முக்கியத்துவம், அம்மாவின் தேவை என்பது அங்கு எல்லாமே அம்மாவாகத்தான் இருக்க முடியும். அவர் நோய்வாய்ப்பட்டு துவண்டு விட்டால் அந்த சிறு குடும்பத்தின் நிலை எப்படி தடுமாறிப் போய்விடும் என்பதே இங்குள்ள கேள்வி. ஒழுங்கான படுக்கை வசதி இல்லை. அவர்கள் நம்மிடம் கேட்பதெல்லாம், இந்த நோய்க்கு பல செலவுகள் உள்ளன, ஏதேனும் உங்களாலான உதவிகள் மூலம் அதனை குறைத்து கொள்ள முடியுமா என, மற்றும் இந்த பிள்ளைகளின் படிப்புச் செலவுக்கு ஏதேனும் கிடைக்காதா என்றும் கேட்கிறார்கள்.
என் பேர் வந்து குமரேசன். அம்மா வந்து சரியாக கஷ்டப்பட்டு தான் இப்போ வந்திருக்கிறார் ட்ரீட்மெண்டால் ஒழும்பி. இப்போ அம்மா செலவுக்கு மட்டுமே நிறைய சாமானை விற்று, ஆட்டோ விற்று, ஆடு இல்லான்ன்றது அதெல்லாம் விற்று தான் இப்போ அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் செலவுகளுக்கு காசு எடுத்தது. மற்றது ஒரு சகோதரத்தின உதவியும் ஒன்றும் இல்லை. அப்பாண்ட சகோதரம் எல்லாம் கண்டியில், அம்மாண்ட சகோதரம் எல்லாம் வேறு இடத்த இருக்கணும், ஒரு உதவி இல்லை. மற்றது அம்மாண்ட அம்மாக்களே ஒருத்தர் வந்து பார்க்குறதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்தேன் நான். இப்போ வருத்த வருத்தத்தால் நிறைய கஷ்டப்பட்டுட்டோம். நான் வந்து விடிஏல படிக்கிறேன், பண்டத்தரிப்பில் வயரிங் கோர்ஸ் படிக்கிறேன். அதுண்ட படிப்பு செலவும் வேறு ஒரு ஆள் தான் உதவி செய்து எடுத்தது. நிறைய உதவி எல்லாம் வேறு வேறு ஆட்கள் தான் செய்தது. இப்படி அப்பா எல்லாம் இந்த ஏழாம் அம்மாண்ட வருத்தத்தால் வீட்டை இருந்தார். அப்போ எல்லாம் வேறு வேறு ஆட்கள் நிறைய உதவி செஞ்சவன். மற்றது இருக்கிற சாமான்கள் எல்லாம் விற்று விற்று தான் எங்களோட அந்த வாழ்க்கை இது போய்கொண்டிருந்தது. நானும் இடையில ரெண்டு மூணு இடத்த வேலை செஞ்சு நார்மலாக செஞ்சு கொண்டு வந்தேன் நாங்கள் வீட்டை. இப்போ அம்மாண்ட உதவிக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச அளவு செய்யலும்டா செஞ்சுதாங்க.
ஐம்பது சொல்லுங்க. ஐம்பது
ஐம்பது கிடக்கு இதில். கனடாவில் இருக்கிற கிருஷ்ணா அண்ணாக்கும் சுவில இருக்கிற கஷ்டன் அண்ணாக்கும் நன்றி, கோடான கோடி நன்றி.
கோடான கோடி நன்றி அண்ணா. வாழ்க்கையில மறக்க
வாழ்க்கையில் நாங்கள் இதை மறக்க மாட்டோம். இவருக்கும் கொஞ்சம் காசு கட்ட வேண்டியா இருக்குது டெக்குக்கு, அதையும் செய்து மருந்து செலவுக்கும் மற்றது பிள்ளைகள் படிப்பு பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கும் பார்ப்பேன்.
அப்புறம் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் சேர்த்து வாங்குவோம். ரொம்ப நன்றி அண்ணா, மறக்க மாட்டோம் வாழ்க்கையில.
ரொம்ப நன்றி, என்ன மறக்க மாட்டேன் நாங்கள் இதை.
உதவும் குணம் படைத்த எம் உறவுகளே, நோயாளியை பார்த்து அவரது வலியை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களால் வழங்கப்படும் உதவிகள் இவர்களது மன இறுக்கத்திற்கு ஆறுதலாகவும் நோய் குணமாவதற்கு உதவியாகவும் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. K B building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன்வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.